ஜனாதிபதியினுடைய அமெரிக்க பயணம் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபை பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக இடம்பெற இருக்கிறது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று திங்கட்கிழமை இரவு அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வமாக அரசுமுறை விஜயத்தை மேற்கொள்ளவிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் 80வது கூட்டத்தொடரில் நாளை மறுதினம் புதன்கிழமை ஜனாதிபதி விசேட உரையாற்ற இருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாரம் அமெரிக்கா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு அரசுமுறை விஜயத்தை மேற்கொள்ள இருப்பதாக இவ்வாறு செய்திகள் குறிப்பிடுகின்றன. இது தொடர்பான தகவலை இன்றைய தினம் சகல ஊடகங்களிலும் இவ்வாறு தந்திருக்கிறது. அந்த வகையில் ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி இன்று அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளதோடு இவ்விஜயத்தில் வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் கலந்து கொள்ள உள்ளார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் நாளை மறுதினம் புதன்கிழமை அமெரிக்க நேரப்படி பிற்பகல் 3:15க்கு இலங்கை நேரப்படி அதிகாலை 12 மணி அளவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்ற இருக்கிறார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலகத் தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அமெரிக்காவில் வசிக்கும் இளைஞர்களையும் அவர் சந்தித்து கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க விஜயத்தை நிறைவு செய்த பின்னர் ஜனாதிபதி ஜப்பானின் ஒசாகாவிற்கு விஜயம் மேற்கொள்ளவிருக்கிறார். அங்கு சிறப்பு கண்காட்சி 2025 கலந்து கொள்ள உள்ளார். கலாச்சாரம், சுற்றுலா, வர்த்தகம் மற்றும் முதலீடு ஆகியவற்றில் நாட்டின் தனித்துவமான சலுகைகள் இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்படவிருக்கின்றன என்பதாக இந்த தகவல்கள் இவ்வாறு கூறுகின்றன.